அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் May 20 முதல் June 20, 2025 விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது புதிய ஆட்டம் போடும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். புதிய ஆட்டம் போடும் மாதம். இப்போ இந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம். ஒரு புதிய தொடக்கம், புதிய விடியல், புதிய மாற்றம் இதெல்லாம் நடக்கும் இந்த மாதம். ஸோ அதை நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதை ஈஸியாக எதிர்நோக்க முடியும். ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி உங்கள் ராசி 8வது ராசி, கொஞ்சம் பயம், சேஃப்டி ப்ளே பண்ணுறது அப்படின்லாம் இருக்கும். அதனால் இந்த மாற்றங்கள் வரப்போ பயம் வரும். சரணாகதி தத்துவத்தை கடைபிடிச்சிட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம். அதுக்கு மெடிடேஷன் வேண்டும். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல், ஒரு பலனை கொடுக்குறேன், தலைப்பை கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்க, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த செவ்வாய் நீச்சகதியில் பயணிக்கிறார். 9ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட 8/6/2025 வரைக்குமே அவர் நீச்சகதியில் இருக்கார். அதனால தான் அப்படியே கொஞ்சம் பயம், குழப்பம்லாம் இருக்கும். என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி இருக்கும். நம்மளால் முடியுமான்னு ஒரு தைரியம் இல்லாத தன்மை இருக்கும். தன்னம்பிக்கை இல்லாத தன்மை இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்க ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியான சந்திரன் 3ஆம் இடத்துல இருந்து அந்த 9ஆம் இடத்தை பார்க்கிறார். நீச்ச செவ்வாயை பார்க்கிறார். கிட்டத்தட்ட நீச்ச பங்க மாதிரிதான். அதுக்கு ஆன்ம சாதனை பண்ணாதான் 9ஆம் இடத்ததிபதி அதற்கான முயற்சி. 9னாலே ஆன்மீக ரீதியா ஆன்ம சாதனை, ஏதோ ஒரு தியானத்தை மெடிடேஷன் டெக்னிக்கை பிடிச்சிக்கிட்டோம்.
அப்பதான் உங்களுக்கு அந்த முயற்சி பண்றப்ப தான் மிக எளிமையாக இருக்கும். கிட்டத்தட்ட 8/6/2025 வரைக்குமே அவர் நீச்ச கதியில தான் பயணிக்கிறார். 8/6/2025க்கு அப்புறம் 10ஆம் இடம் வருகிறார். அது வரைக்கும் கை கெட்டினது வாய் கெட்டல, என்னமோ ஒரு குழப்பம், தடுமாற்றம் இப்படிலாம் இருக்கும். பட் 8ஆம் தேதிக்கு அப்புறம் அது பாசிட்டிவாக மாறும். 8/6/2025 வரைக்கும். சில பேருக்கு அது மாதிரி கை கட்டினது வாய் கட்டலன்னு இருக்கும். சில பேருக்கு அந்த ஒரு வாய்ப்புகள் கிடைத்தும் பெருசாக சோபிக்க முடியல, பெரிய அளவுக்கு நம்ம வந்து புகழடைய முடியல, பெருசாக சாதிக்க முடியல அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் இருக்கும். எதனால் அப்படின்னாக்கா, அந்த செவ்வாய் 10ஆம் இடத்துல இருந்தாலும் கேதுவோடு இணைந்திருக்கிறார். கேதுவோடு இணைந்திருப்பது கொஞ்சம் ஆராய்ச்சி குணம், குழப்பம் இதெல்லாம் வரும். 4ல் உள்ள ராகும் புதிய சூழல், புதிய என்விரான்மெண்ட், புதிய டெக்னாலஜி, புதிய இதுக்குள்ளே நுழையிறப்ப ஒரு அன்ஈசினஸ், ஒரு பிரச்சனை, நம்மளால் முடியுமா, நம்மளுக்கு அந்த வித்தை இருக்கா, அந்த திறமை இருக்கா அப்படின்லாம் ஒரு பயம் வரும். ஆனால் 3, 4 கூடைய அந்த சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப கண்டிப்பாக அதிர்ஷ்டமாக இருக்கும். உங்க குத்து மதிப்பாகவே ஜெயிப்பீங்க. ஆனால் 5ல் சனி பகவான் இருக்கிறது அவ்வளவு சிறந்ததல்ல. பட் 4ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கிறப்ப குத்து மதிப்பாகவே ஜெயிப்பீங்க. என்ன சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். மந்தம் டல்லாக தான் இருக்கும். ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு கேட்டுக்கிட்டு மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்ததிபதி சுக்கிரனோடு அவர் இணைந்திருக்கிறார். மற்றவங்க சூழலோடு இணைந்து செயல்படுறப்ப சூப்பராக இருக்கும். பெரிய திறமை வாய்ந்தவர்கள், பெரிய அளவுக்கு கெப்பாசிட்டி, ஸ்கில்டு பர்சன், ஒரு நல்ல அதிகாரத்தில் உள்ளவர்கள், புகழ் வாய்ந்தவர்கள், இவங்க ஆதரவெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அது நல்லா இருக்கும். என்னமோ தெரியல, அவர் நம்ம மேலே அன்பு வைக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். பட் 5ல் உள்ள சனி பகவான் அவ்வளவு நல்லது பண்ண மாட்டாருங்கிறதால மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணணும். 3ல் உள்ள சந்திரன் நீ ஆன்ம சாதனை பண்ணீங்கன்னா ஆச்சரியத்தை ஏற்படுத்துவார். 4ல் உள்ள ராகு அண்டு 10ல் உள்ள கேதுவும் ஓடி ஆடி உழைத்தே தீரணும். சும்மா எதுவும் கிடைக்காது. கற்றுக்க வேண்டிய விஷயத்தை புதுசாக கற்றுக்க வேண்டியிருக்கும். புதிய புதிய சூழல்கள், புதிய டெக்னாலஜி, புதிய விஷயங்கள், புதிய நபரை கற்றுக்கிறது, புதிய நபரை அவரை புரிஞ்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கணும். அண்ட் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா செயல்பாடுகளில் குழப்பம் இல்லாமல், தீவிர ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தடுமாடிக்கிட்டு செயல்படாமல் ஆராய்ச்சியிலேயே இருந்துட்டு இருந்தீங்கன்னா அது பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் ஆகும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 10ஆம் இடத்ததிபதியான அந்த சூரியன் 7ல் உட்கார்ந்துருக்கார். கிட்டத்தட்ட உச்ச வீட்டுக்கு பக்கத்தில். உங்கள் லக்னாதிபதி, சாரி, உங்கள் லக்னம் அண்ட் ராசியை பார்க்குறார், விருச்சிக லக்னத்தை. இப்போ அதிகார பதவி கிடைச்சிரும். அதை தக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்படுவீங்க. பெரிய நல்ல சூழல் கிடைச்சிரும். நல்ல வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை, பெரிய வேலை. கல்யாணத்துக்கு பார்க்குறவங்களுக்கு நல்ல, உங்களை விட எல்லாத்துலேயும் பெரிய ஆளுங்க, ஃபேமிலி பெரிய ஃபேமிலியாக இருக்கும், பொருளாதார ரீதியாக உயர்ந்த ஃபேமிலி, இல்லை உங்களோட அழகு கூட உள்ளவங்க, இப்படிலாம் வருவாங்க. ஆண்னா பெண்ணு அழகு அதிகமாக உள்ளவங்க, பெண்ணுன்னா பையன் ரொம்ப அழகாக இருப்பான் பொண்ணை விட, இப்படிலாம் வரும். உங்களை விட அவங்க சுப்பீரியராக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களோட இணைந்துருங்க, ஜெல்லாயிடுங்க. அப்படியே கூச்சப்பட்டுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு இடுக்கு சந்து பொந்தில் ஒளிஞ்சிக்கிற மாதிரி இல்லாமல் ஓப்பன் அப் பண்ணுங்க. அது மெடிடேட் பண்ணாதான் அந்த மாதிரி வரும். நான்கிற தன்மை இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி சேஃப்டி ப்ளே பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது செவ்வாய் வேற, பெண் செவ்வாய் பயப்படும். ஆண் செவ்வாயாக இருந்தால் மோடு முட்டியாக இருக்கும். பெண் செவ்வாய் அப்படியே சேஃப்டி ப்ளே பண்ணும். மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. 8, 6க்கு அப்புறம் தான் 10ஆம் இடம் வர்றப்ப எப்படியோ காரியத்தை முடிப்பீங்க. ஏன்னா அவனும் 6ஆம் இடத்ததிபதியாக போகிறான். லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய அதே செவ்வாய் 6ஆம் இடத்ததிபதியாக போகிறதால காரியத்தை முடிப்பீங்க. அதன் வழியாக பெரிய அளவுக்கு பொருளாதாரம் கிடைக்கும். ஆனால் பயந்துக்கிட்டே இருப்பீங்க, நம்ம அதுக்கு தகுதி உள்ளவங்களா, whether we are fit for that அப்படிங்கிற மாதிரி, நான் அதுக்கு தகுதி உள்ளவனா அப்படிங்கிற மாதிரிலாம் பயம் இருக்கும். ஏன்னா குரு பகவானும் அஷ்டம குருவாக இருக்கிறார். இருந்தாலும் தன வருவாய் வரும், பேரு கிடைக்கும், லாபம் கிடைத்தே தீரும், உங்க வித்தை திறமை வெளிப்படும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு அப்படியே வேலை பாருங்க. ஏன்னா பயம் இருக்க தான் செய்யும், புத்தி தடுமாறும். மற்றவங்க சூழல் தான் எஃபெக்டிவாக இருப்பாங்க. அவங்க திறமை அவங்க இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க, கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுலேயும் பெண் செவ்வாய்ங்கிறதால அப்படியே ரொம்ப கூச்சப்பட்டு நம்மளுக்கு உண்மையிலே நம்மளுக்கு தகுதியே இல்லைங்க, அங்கே அவன் எப்படி இருக்கான், எவ்வளோ திறமையாக இருக்கான், எப்படி சூழல், எப்படி ஸ்கில்டாக இருக்கான், ஐயோ நான்லாம் அதுக்கு ஃபிட்டே இல்லை போல இருக்கேன்லாம் தோணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. அதனால தான் புதிய ஆட்டம் ஆரம்பம் இல்லை, போடும் நேரம். ஏன்னா ஆரம்பிச்சிருச்சு பேக்ரவுண்டில். நீங்கள் அந்த இதுக்கு களத்தில் இறங்கி விளாடணும். அதனால தான் புதிய ஆட்டம் போடும் நேரம்கிட்ட புதுசாக விளாடுங்க. அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பயம் போயிடும். இல்லாட்டி சேஃப்டி ப்ளே பண்ணிட்டு இருப்பீங்க. நான்கிற தன்மையில் இருக்கிறப்ப சேஃப்டி ப்ளே பண்ணி ஒதுங்கிக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிட்டுருப்பீங்க. அதனால் பெருசாக நல்லது நடக்காது. கற்றுக்கிறதுக்கு தயங்காதீங்க. ஏன்னா ராகு கேது 4, 10 இருக்கிறது பெரிய டேஞ்சர் கிடையாது. 3, 6, 11 இருந்தால் தான் நல்லது. 4, 10ங்கிறப்ப ஒன்று ஒன்றையும் கற்றுக்கிட்டு செய்கிற மாதிரி இருக்கும். தெரியாது. புதிய சூழல், புதிய நபர்கள், புதிய என்விரான்மெண்ட், புதிய டெக்னாலஜி எல்லாத்தையும் அப்படி கற்றுக்கிட்டு வேலை பார்க்குற மாதிரி செய்கிற மாதிரி இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப குழப்பம் வராது, பெரிய ஆராய்ச்சி வராது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி குழம்ப வேண்டிய அவசியம் இருக்காது. மற்றவங்க ஸ்கில்டு பர்சனோட இணைந்து செயல்படுற மாதிரி இருக்குன்னு சொன்னால அவங்க சொல்லி தந்துடுவாங்க. இது இப்படிப்பா, அது அப்படிப்பா அப்படின்னு பெரியவங்க, மற்றவங்க, உங்களோட கெப்பாசிட்டி கூட உள்ளவங்க, அவங்க பார்ட்னர் ஆவாங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூழல் இருக்கும். பெரியவங்களுடைய ஆதரவும் இருக்கும். 7ல சூரியன் இருக்கிறப்ப அவங்கள்ட்ட அண்டிடுங்க, சரண்டர் ஆகிடுங்க. மேலே யார் இருக்காங்களோ ஒத்துக்கங்க. நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு பண்ணாதீங்க. பொதுவில் நீங்கள் வெளியில் அப்படி தான் இருப்பீங்க. வெளியில் எல்லார்ட்டையும் அப்படி அப்படியே சரண்டர் ஆகி போயிருக்குவீங்க, ஒரு ஐடியா பண்ணுவீங்க. பட் ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க, வீட்டில் உள்ளவங்க, அவங்கள்ட்ட தான் இது பண்ணுவீங்க. கிட்டத்தட்ட தனுசு பார்ட்னர்கிட்ட பிரச்சனை ரொம்ப பண்ணும். இது எல்லோர்ட்டையுமே பிரச்சனை பண்ணும். ரொம்ப நெருங்கியவங்களாக இருந்தால் அலட்சியப்படுத்தும், வெடுக்குன்னு கொட்டும், ஏதாவது சீண்டி பார்க்குற இந்த வேலையெல்லாம் பண்ணும். விஷமத்தனம் இருக்கும். அண்டு 8, 11 கூடிய அந்த புதன் 23/5 மேட்டர் ஆஃப் 3-4 days, 3 days வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்படும், லாபம் கிடைக்கும். அவர் 7க்கு வர்றப்ப நிபுணத்துவம் கண்டிப்பாக வெளிப்படும். ஆனால் நீங்கள் பயந்துட்டு இருப்பீங்க. அதுதான் சொன்னேன்ல, எல்லாம் எப்படி வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ பெரிய ஆஃபீஸு, எவ்வளோ பெரிய என்விரான்மெண்ட்டு, எவ்வளோ புதிய டெக்னாலஜியாக இருக்குது, நம்ம அதுக்கு ஃபிட்டாக, நம்ம அதுக்கு சரியாக இருக்கோமா அப்படின்னு. அது மாதிரி கல்யாணம் ஆகி போகிறவங்க, நம்ம அந்த ஃபேமிலி எவ்வளோ பெரிய ஃபேமிலி, எவ்வளோ பணக்காரங்களாக இருக்காங்க, இல்லை மதிப்பு மிக்கவர்களாக அதிகாரத்தில் உள்ளவர்களாக இருக்காங்க, அவங்களோட நம்ம இணைந்து செயல்பட முடியுமாங்கிற ஒரு குழப்பம், பயம் இதெல்லாம் ஏற்படும். பயப்பட வேண்டாம். மற்றவங்க கண்டிப்பாக சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. 7ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் 5ல் உச்சமாகிறப்ப அதிர்ஷ்டத்துக்கு பிறர் மூலமாக சூழல் வழியாக நீங்கள் அடைந்தே தீருவீங்க. அவர் கிட்டத்தட்ட 1/6/2025 வரைக்கும் அங்கே தான் இருக்கார். அதற்கு அடுத்தது 6ஆம் இடம் வரார். அப்போ மற்றவங்க சூழல்கிட்ட பகை விரோதம் வராதபடி பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அவர் கெடுக்க மாட்டார். நீங்கள் பகைச்சிக்க கூடாது. பெரிய ஒரு திருப்தி நன்மை கிடைக்கிறத கெடுத்து விட்டுருவீங்க. பகை விரோதம் மாதிரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா மற்றவங்க சூழல்கிட்ட நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, தூக்கம் இல்லை, ஈஸியாக செய்யக்கூடிய வேலையை காம்ப்ளிகேட்டடாக சுற்றிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு செய்கிற மாதிரி இருக்கும். பகைச்சிக்கிட்டிங்கன்னா, பகைச்சிக்காமல் இருந்தீங்கன்னா அவங்களே சொல்லி தந்துடுவாங்க. உங்களோட வெயிட் பார்ட்டியாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதே போல தான் சனி பகவானும் 5ல் இருக்கிறப்ப கோச்சார ரீதியாக அவ்வளவா சரியில்லைன்னாலும் 3 குடையவன் 5ல் இருக்கிறது, 4 குடைவன் 3 4 குடைவன் 5ல் இருக்கிறப்ப உங்கள் முயற்சி வித்தை குத்து மதிப்பாகவே ஜெயிக்கப்படும், வெற்றி அடையும், ஜெயிச்சிருவீங்க, குத்து மதிப்பாகவே ஜெயிப்பீங்க. ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தானே பயப்படாமல் நீங்கள் செயல்பட முடியும். மற்றவங்க, சூழல், பெரியவங்க எல்லாத்தையும் அனுசரித்து வேலை பார்க்க முடியும். ஏன்னா இந்த புதனும் பார்த்தீங்கன்னாக்கா 6/6/25 வரைக்கும் 7ஆம் இடத்தில் இருக்கிறவர் அவர் 8ஆம் இடம் போவார். 8ஆம் இடத்ததிபதி 8லேயே ஆட்சி. அவர் 8ஆம் இடத்ததிபதி மாத்திரமல்ல, 11ஆம் இடத்ததிபதி அவங்க வர்றதால பங்குதாரர்கள் வழியா அப்படி ஒரு லாபம், அபரிமிதமான லாபம் கிடைக்கும். அதுக்கு முறிவு பிரிவுன்னு பண்ணிக்க கூடாது. பங்குதாரர்களோட எல்லாத்தையும் இணைஞ்சிக்கணும். இந்த மாதம் புதிய ஆட்டம் ஆரம்பம்னா புதிய ஆட்டம், புதிய சூழல்னாக்க நீங்க யார்ட்டையும் முறிவு பிரிவு பிரச்சனை வராதபடி அப்படி சுமூகமா சூழலுக்கு ஏற்றபடி உங்களை தயார்படுத்திக் கொள்வது, உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட் வரும். புதிய ஆட்டம்ங்கிறது ஒரு நல்ல ஆட்டமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா பொதுவாக கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் சரியில்லை, குரு பகவான் சரியில்லை, அஷ்டம குருவாக இருக்கிறார். ராகு கேது பரவாயில்ல அப்படின்னு தான் இருக்கார். இப்போ மேஜர் கோள்களில் 2 பெரிய கோள்கள், 2.5 வருஷம் பயணிக்கக்கூடிய கோள், 1 வருஷம் பயணிக்கக்கூடிய கோள் டோட்டலாக சரியில்லை. ஆனால் ராகு கேது இந்த 1.5 வருஷம் பயணிக்கக்கூடிய கோள் ஓரளவு பரவாயில்ல, நீங்கள் கற்றுக்கிட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்கு. அதனால தான் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட் கிடைத்தே தீரும். இந்த மறைந்த அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்தவர், மனசில் அப்படி ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் தன லாபம் வந்துடும். உங்கள் வித்தை திறமை பலிதமாகும். அப்போ சும்மா உட்காரக்கூடாது. புதிய என்விரான்மெண்ட், புதிய ஆட்டத்தை போட்டு பார்க்கணும், தெரிஞ்ச வரைக்கும் விளாடணும். ஆனால் நீங்கள் என்ன சேஃப்டி ப்ளே பண்ணுறதால எனக்கு அந்த அளவுக்கு தெரியல, இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு செய்வோம், இன்னும் கொஞ்சம் படிப்போம், இன்னும் கொஞ்சம் படிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு போவோம், அப்படி இப்படிலாம் ஏதாவது தோணும். படிச்சுட்டு செய்வோம், இன்னும் கொஞ்சம் அவங்கள்ட்ட பழகிட்டு முடிவு பண்ணுவோம். எது மேரேஜுக்கு கூட ஒரு தொழில் ஆரம்பிக்கிறப்ப, பார்ட்னர்ஷிப் ஆகிறப்ப, இன்னும் கொஞ்சம் பழகி பார்த்துட்டு யோசிச்சுட்டு செய்வோம் இப்படின்னு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா 10ல் இருக்கிற கேது அப்படி பண்ணுவார். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அவன் மேலே பாரத்தை போட்டு செய்வீங்க. மேஜர் கோள்கள்லாம் சரியில்லைன்னாலும் இந்த புதிய ஆட்டம் சிறந்த ஆட்டமாக, ஒரு நல்ல துவக்கமாக உங்களுக்கு அமையும். நீ வேற மனுஷனாக மாற போறீங்க. இந்த ராகு கேது அப்படி மாத்திருவார். சூப்பராக கற்றுக்குவீங்க. பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதை உயரும். நீங்களே கிள்ளி பார்த்துக்குவீங்க இதெல்லாம் நிஜமான்ட்டு. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.